போன வாரத்தை விட இந்த வாரம் வந்து எருமை மாடுகள் அதிகமாக வந்திருக்குது சேலுக்கு. ஸோ அதோட விவரத்தை நம்ம கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் KalaiAnand Vlogs-ஐ ஃபாலோ பண்ணிவிடுங்க. நிறைகள் குறைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்க. நிறைய நண்பர்கள் கண்டினியூவாக வீடியோ அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து வீடியோ பதிவு செய்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இது கண்ணு போட்டிருக்கா? கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது?
ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாதம்.
ஒரு மாதம் கண்ணு போட்டு ஒரு மாதம் ஆகுது. இதுவும் விற்பனைக்கு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க கண்ணோட சேர்த்து?
அறுபதாயிரம் சொல்கிறேன்.
அறுபதாயிரம். சேங்கண்ணா இது எத்தனாவது ஈத்து கண்ணு?
கடகன். மூணாவது.
மூணாவது ஈத்து கண்ணு. கண்ணு போட்டு ஒரு மாதம் ஆகிருக்கு. இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஃபைனல்?
அறுபதாயிரம் சொல்லியிருக்கான். ஐம்பது ரூபாய்க்குள்ளே கேட்குறாங்க, கொடுக்கல.
நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஃபைனல்?
ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
ஐம்பத்தஞ்சு. ஐம்பத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுக்குறாங்களா? இதோட கண்ணு பார்க்கலாமா? எடுத்து வந்திருக்கீங்க.
இருக்குது, அங்கே இருக்குது, அதுவும் இருக்காது.
எதுனா ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதா இந்த கண்ணு? ஐயா வணக்கம். ஐயா, இப்போ இந்த எருமை மாடு எடுத்து வந்திருக்கீங்க. சென மாடு, தலைச்சங்கண்ணா?
ஆ, செடமாடு தலைச்சங்கன்னு
தலைச்சங்கண்ணு சூப்பராக இருக்கு பாருங்க. தலைச்சங்கண்ணு, நாலு பல்லு.
நாலு பல்லு,
எந்த ஊர்லேருந்து கொண்டு வரீங்க?
கனியம்பாடி.
கனியம்பாடிலேருந்து கொண்டு வராங்க. எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஐயா?
ஒன்று பத்து சொல்கிறேன்.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறீங்க. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க ஐயா?
உடச்சி கேட்குறாங்க.
ஒன்றும் உடைக்க மாட்டீங்க.
ஒன்று உடச்சி கூட மேலே தான் கொடுக்கறது தான்.
ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க லாஸ்ட்டாக?
தொண்ணூறு வந்தால் கொடுக்குறேன்.
தொண்ணூறாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. தலைச்சங்கன்று தொண்ணூறாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. ஒன்று பத்து சொன்னார் ஐயா. இது ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் தோராயமா?
இன்னும் நாங்கள் கறந்து பார்க்கல.
ஆ, தோராயமாக தான்
தலைச்சேன் தோராயமாக ரெண்டு வேளையும் ஒரு
ஆறு
ஏழு லிட்ரு வரும், அவ்வளோதான் வரும்.
ஏழு.
தலைச்சுன்னு சொல்ல முடியாது. அது அதிர்ஷ்டமாக அஞ்சு நாள் வர்றது சந்தேகம், சொல்ல முடியாது.
ஆமாம். ஆ
அதிர்ஷ்டம் அவன் தொட்டிக்கு ஏற்ற மாதிரி.
ம் நீங்கள் இன்னும் ஆ ஆமாம் ஆமாம்.
தலசம் நம்பிக்கை சொல்ல முடியல.
ஓகே, நன்றி நன்றி. இங்கே ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த ரெண்டு எருமை மாடு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க இந்த மாடு?
இது ஒன்றா நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆ, நாற்பத்தஞ்சாயிரம். இது எத்தனாவது கன்று போட்டிருக்கு?
இந்த மூணு கன்று.
மூணு கன்று. இப்போ சனையாக இருக்குதா? நான் அது கன்று எத்தனை மாதம் கன்று இது?
ஆ, கன்று இதோ இதோ
ரெண்டு இல்லை மூணு மாதம் கன்று இருக்குமா?
ஒன்றரை மா ஒன்றரை மாதம்.
ஒன்றரை மாதம்.
ம்
ஒன்றரை மாதம் கன்று இந்த மாடு.
ம்
மூணாவது ஈத்து இது.
ஆமாம்.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க? நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறீங்க.
நாற்பத்தஞ்சாயிரம்.
லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க?
நாற்பது ரூபான்னு தரேன்.
நாற்பதாயிரம் வந்தால் தராரு.
ஆமாம்.
பால் எவ்வளோ கறக்குது ஒரு நாளைக்கு?
மூணு லிட்ரு கறக்குது ஒரு வேளைக்கு.
மூணு லிட்டர் ஒரு நாளைக்கு. ஒரு வேளைக்கு ஒரு வேளைக்கு மூணு லிட்டர் பால் கொடுக்குது. ரெண்டு வேளை சேர்த்து எவ்வளோ கொடுக்கணும்?
ஆறு லிட்ரு.
ஆறு.
ஆமாம்.
ஒரு அஞ்சரை ஆறு.
ஆ
பல்லு வந்து சரி பல்லு.
சரி பல்லு.
ஓகே.
ஃபஸ்ட் வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி. இந்த எருமை மாடு எடுத்து வந்துருக்கீங்க, இது சென மாடா?
ஆமாம், சென மாடு.
சென மாடு. இப்போ கண்ணு எத்தனாவது ஈத்து கண்ணு போட போகுது?
ஃபஸ்ட்டு கண் தலைச்சிங்கன்.
தலைச்சங்கண்ணு. ஓ, தலைச்சங்கண்ணு எருமை மாடு. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு.
ஐய்
சாமி எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறோம்.
ஐம்பத்தி அஞ்சு. இங்கே எவ்வளோ எவ்வளோ கேட்குறாங்க?
நாற்பத்தஞ்சு கேட்குறாங்க.
நாற்பத்தஞ்சு கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஐயா?
ஐம்பதாயிரம்
நீங்கள் ஐம்பதாயிரம் ஃபைனல் சொல்கிறீங்க. ஐம்பது உடைக்க மாட்டீங்க. ஐம்பதாயிரம் சொல்கிறாரு. தலைச்ச மாடு. இன்னும் ஒரு பத்து நாளில் கண்ணு போட்டுருங்களா?
போட்டுரும்.
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் தோராயமா?
மூணு மூன்றரை கறக்கும்.
மூணு மூணு. ஐம்பது சொல்கிறாரு ஃபைனலு. ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் பால் கொடுக்கும் தலைச்சங்கன்று.